என் அன்பு குழந்தையே, என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். உனது மனம், புத்தி, அகங்காரம் என்று மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவும் இல்லை குழந்தையே. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்தி பொறுமையாக வாழ்ந்து பார். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கடமைகளை செய்து வா. அது போதும் குழந்தையே. உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு. இனி வரும் காலம் வளம் பெறும். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். உன்னிடம் எந்த தவறும் இல்லை எனில் எதிர்த்து பேசு. இல்லையேல் உன் பக்கமும் ஒரு நியாயம் இருப்பதை மறந்து மறைத்து மறந்து விடுவார்கள். அதிகம் விட்டு கொடுத்து போகிறவர்களிடம் உன் திமிரை காட்டாதே. முடிந்தால் உனக்கு அவர்கள் ஏன் விட்டு கொடுத்து போகிறார்கள் என்று யோசித்துப்பார் குழந்தையே. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கின்றாய் என்பதே முக்கியம் குழந்தையே. உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் கற்ற பாடங்களை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எதை நோக்கி செல்கின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறுகளில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதற்படி. அதனால் தோல்வியடைந்து விட்டோமே என்று வருந்தாதே. தோல்வி அடைந்தாலும் திரும்ப திரும்ப முயற்சி செய். வெற்றி நிச்சயம். இப்பொழுது இதை முழுமையாக கேட்டுவிட்டு நாளை என்னை சந்திக்க என் ஆலயம் வா. நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்ட வரத்துடன் நான் உனக்காக காத்திருப்பேன். தவறாமல் வந்து சந்தோஷமாக பெற்றுக்கொள். இப்பொழுது இதை உன்னால் நம்ப முடியவில்லைதானே? சோதனையின் பிடியில் நீ இப்போது சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாம் உன்னை அழ வைத்து பார்ப்பதற்காக அல்ல. முதலில் உனக்கு ஏன் சோதனைகள் வருகிறது?
சோதனைகளின் மூலம் நீ என்ன பெறப்போகிறாய் என்பதை தெரிந்து கொள். பொதுவாகவே எல்லா மனிதர்களும் அவர்களுக்கான சோதனையை சந்திக்கும் வரை நல்லவர்களாக இருக்கிறார்கள். சோதனையை சந்திக்கும் போதுதான் அவர்களுக்குள்ளே இருக்கும் உண்மையான குணம் வெளிவருகிறது. மனிதர்களின் உண்மையான குணங்களை பரீட்சிக்கவே நான் சோதனைகளை தருகிறேன். கெட்டவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் எனது பார்வையில் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. கெட்டவர்களாவதும் நல்லவர்களாவதும் அவரவர்களுக்கு ஏற்படும் சந்தர்ப்பங்கள். எல்லா சூழ்நிலையிலும் உண்மையான குணத்தை வெளிப்படுத்துபவனே உண்மையான தீரன். சில சந்தர்ப்பங்களில் கூட நாம் வேண்டுதல்களுக்கு கூட செவி சாய்ப்பதில்லை. எந்த உதவியும் இல்லாமல் தன் சோதனைகளை நற்குணங்களோடு கடந்து வந்தால் சோதனைகளில் வென்று விட்டதாக அர்த்தம். குழந்தையே, உன்னை நான் சோதிப்பதும் உன் உண்மையான குணத்தை நீ அறியவே, நான் அறிய அல்ல. எனக்கு தான் உள்ளே இருப்பது சந்தனமா சாக்கடையா என்பது நன்றாக தெரியுமே. நான் அப்படி செய்வது உன்னை நீ அறிந்து கொள்ள. உன்னை அறிந்து கொண்டால்தான் உன்னை நீயே திருத்திக் கொள்ள முடியும். இல்லையெனில் உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்ள வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். காரணமின்றி காரியங்கள் நடைபெறுவது இல்லையே கண்மணி. அதனால் எத்தகைய சோதனைகள் உன்னை வந்து சூழ்ந்து ஆட்கொண்டாலும் எந்த தவறும் செய்யாமல் நேர் வழியில் நட. நான் உனக்கு துணை நிற்பேன். அப்பொழுது உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். கலங்காமல் காத்திரு தங்கமே, நிச்சயம் நல்லதுதான் நடக்கும் என்று ஒரு சிறு நம்பிக்கையோடே காத்திரு. இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. உன் மனதில் கபடம் இல்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை வெறுக்கிறார்கள், யார் உன்னை நேசிக்கிறார்கள் என்று. உன்னை வெறுப்பவர்களை உன் வாழ்வில் இருந்து நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகங்களை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அவர்களை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீ எதையும் வெளியில் காட்டாதே என் மகளே. உனக்கான மிகப்பெரிய சொத்து கண்ணீர். அதை உன்னை மதிக்காதவர்களுக்கு செலவிடாதே.
மதிப்பு மரியாதையும் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களுக்கு புரியும்படி காண்பிப்பேன். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என் மனதில் ஏற்பட்ட காயத்திற்கு சமம். நீ ஏன் புலம்புகிறாய்? நான் என்ன செய்தேன்? ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு வலி? எல்லோரும் ஏன் வந்து என்னை காயப்படுத்துகிறார்கள்? மற்றவர்கள் செய்யும் தவறு துரோகம் ஏன் சுற்றி உள்ளவர்களுக்கு தெரியவில்லை? ஏன் என்னை குற்றவாளியாக பார்க்கிறார்கள்? அவர்களின் கண்ணுக்கு தெரியவில்லையா எது உண்மை எது பொய் என்று என புலம்புகிறாயா? ஆனால் அவர்களுக்கோ அவர்கள் அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களின் விதி. அதை நினைத்து நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்காகவே. உன்னை வெறுப்பவர்களுக்காக யோசி, உன்னை நேசிப்பவர்களுக்காக நீ யோசி. அதை விட்டுவிட்டு உன்னை வெறுப்பவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்தி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து, ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சு உனக்காக சுவாசி தங்கமே. அதில் நீ மட்டுமே உயிர் வாழ முடியும். அந்த மூச்சுக்கு சொந்தக்காரியாக இருக்க உன்னால் மட்டுமே முடியும், சுவாசிக்கவும் முடியும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா என் பிள்ளையே? நீ அதனால் தான் உன்னை ஒரு வடிவமாக கொண்டு வருவதற்கு செதுக்குகிறேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னை வெறுப்பவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசை பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படியாகவோ பேசாமல் பொறுமையுடன் அமைதியாயிரு. உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இன்னும் கண்ணீர் வருகிறது. கவலைப்படாதே தங்கமே, எல்லாவற்றையும் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். அம்மா உனக்காக இருக்கின்றேன். உன் அப்பாவாக உன் அம்மாவாக எல்லாவுமாக நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயம் ஏன்?